விஜயா மீனாவை பார்வதி வீட்டுக்கு வர சொல்லி பேசுறாங்க. ஏய் மீனா, உனக்கு கிடைச்சிருக்க அந்த பூ ஆர்டரை நீ செய்யாத. அத்தை, எந்த பூ ஆர்டரை சொல்றீங்க? ஏய் சும்மா நடிக்காதடி, அதான் உன் புருஷன் என்னமோ பெருசா நீ சாதிக்க முடியாதத சாதிச்சா மாதிரி பெருமை பீதி இருந்தானே, அந்த பூ ஆர்டர் தான். 275 வீட்டுக்கான பூ ஆர்டரு அதத்தான். அத்தை என்ன சொல்றீங்க? நான் எதுக்கு அதை செய்யக்கூடாது? என்னடி குறுக்கு குறுக்க பேசிக்கிட்டு இருக்க? பண்ணாதேனா பண்ணாத, அத அந்த சிந்தாமணி பண்ண போறாங்க. இவ்ளோ பெரிய ஆர்டர்லாம் நீ பண்றதுக்கு தகுதியே கிடையாது. நீ சொதப்பிடுவ, அப்புறம் எனக்கும் என் வீட்டுக்கும் தான் அசிங்கமா போயிடும். அதான் சொல்றேன், அந்த ஆர்டரை விட்டுரு. அந்த சிந்தாமணியே அந்த ஆர்டரை பண்ணட்டும். இது வரைக்கும் பொறுமையா அந்த மீனாவுக்கு இப்ப செம்ம கோவம் வருது. அதான பார்த்தேன், இது எல்லாம் அந்த சிந்தாமணியோட வேலைதானா? அத்தை, இதுக்கு தான் என்னைய ஃபோன் பண்ணி பார்வதி ஆண்டி வீட்டுக்கு வர சொன்னீங்களா? இதுதான் விஷயம்னு நீங்க போன்லயே சொல்லியிருந்தீங்கன்னா நான் வந்திருக்கவே மாட்டேனே அப்படின்னு மீனா விஜயாவை சட்டையே பண்ணாம அங்கிருந்து கிளம்புறாங்க. விஜயாவுக்கு ஆத்திரமா வருது. ஏய் என்னடி, நான் இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், திமிரு புடிச்சத்தனமா போய்கிட்டு இருக்க? அத்தை, நான் திமிரு புடிச்சு பேசல அத்தை, நீங்க தான் புத்தி கெட்டத்தனமா அந்த சிந்தாமணிக்காக என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க என்கிட்ட வந்து மீனா அந்த ஆர்டர்ல கிடைக்கிற மொத்த பணத்தையும் என்கிட்ட கொடுன்னு சொல்லியிருந்தா கூட உங்க பேச்சுக்கு மரியாதை கொடுத்து நான் சரின்னு சொல்லியிருப்பேன். ஆனா போயும் போயும் அந்த கேடுகெட்ட ஜென்மம் நான் முன்னேறவே கூடாதுன்னு நினைச்சு எனக்கு கெடுதல் பண்ற குள்ள நரி அது பேச்ச கேட்டுக்கிட்டு என் தொழிலை விட்டுட்டு நான் போகணுமா? போதும் இத்தோட இந்த பேச்ச நிறுத்திக்கோங்க, அப்புறம் உங்களுக்கு அது நல்லதா இருக்காது அப்படின்னு மீனா இப்போ கோவத்தோட கராரா பேசுறாங்க. இப்போ விஜயாக்கு வருதே ஆத்திரம். என்னடி சொன்ன அப்படின்னு ஆத்திரத்தோட விஜயா வேகமா வந்து மீனாவோட கணத்துல ஓங்கி அரையறதுக்கு கைய ஓங்குறாங்க. உடனே மீனா ஒரு கையால விஜயாவோட கைய புடிச்சுக்கிட்டு இன்னொரு கையால விஜயா முகத்துக்கு நேர, அத்தை தொலைச்சிருவேன் தொலைச்சு, நீங்க என்ன சொன்னாலும் அமைதியா போறேன்னு நீங்க என்ன வேணா பேசுவீங்களா? கேவலம் அந்த பச்சை துரோகி சிந்தாமணிக்காக என்ன நீங்க அடிக்க வரீங்களா? எனக்கு ஒன்னும் இந்த ஆர்டரு அவ்வளவு ஈஸியா கிடைச்சல. அவரோட நேர்மைக்கும் என்னோட திறமைக்கும் கிடைச்ச பரிசு. அதை யாருக்காகவும் எவருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது. உங்க கைய தடுக்க தெரிஞ்ச எனக்கு திரும்பி ஓங்கி அடிக்க தெரியாதா? அத்தைங்கிற ஒரே ஒரு மரியாதைக்காக பொறுமையா இருக்கிறேன். இன்னொரு தடவை அந்த சிந்தாமணிக்காக பறிஞ்சு பேசிக்கிட்டு வந்தீங்கன்னா அப்படின்னு விஜயா கிட்ட கோவத்தோட பேசிட்டு மீனா கிளம்பிடுறாங்க. விஜயா அப்படியே ஆடி போயிடுறாங்க.
உடனே பார்வதி, என்ன விஜயா பண்ணிக்கிட்டு இருக்க? நீ மீனாவுக்கு கெடுதல் பண்றத விடவே மாட்டியா? அந்த ஆர்டரு மீனாவோட திறமைக்கு கிடைச்சதுன்னு அவ சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த ஆர்டர் எதுக்கு நீ தட்டி பறிக்கணும்னு நினைக்கிற? அதுவும் அந்த சிந்தாமணிக்காக எதுக்கு நீ பண்ணிக்கிட்டு இருக்க? நீ பண்றது கொஞ்சம் கூட நல்லாவே இல்ல விஜயா அப்படின்னு பார்வதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்வதி, நீ சும்மா நிறுத்துறியா? அந்த பூக்கட்டுறவளுக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு வராத. இந்த ஆர்டரு அவ பண்ணக்கூடாது. அதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். என்னமோ அவ திறமைக்கு கிடைச்சதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இது ரோஹிணியோட பெருந்தன்மையினால கிடைச்சது. ரோஹிணி சிபாரிசு பண்ணிதான் இவளுக்கு இந்த ஆர்டர் கிடைச்சிருக்கும். இவளை விடக்கூடாது அப்படின்னு விஜயா கோவத்தோட பார்வதிட்ட பேசிட்டு இருக்காங்க. விஜயா ரோஹிணிக்கு கால் பண்றாங்க. விஜயாவோட போன் வந்த உடனேயே ரோஹிணிக்கு செம்ம சந்தோஷமா இருக்கு. சிரிச்சுக்கிட்டே, ஆன்ட்டி சொல்லுங்க ஆன்ட்டி, என்ன போன்லாம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்ட உடனே விஜயா ரோஹிணி கிட்ட, ரோஹிணி மீனாவுக்கு அந்த ஆர்டரை கொடுக்க வேணாம்னு நீ சொல்லிரு ரோஹிணி. ஆன்ட்டி என்ன சொல்றீங்க? எந்த ஆர்டரு யாருக்கிட்ட சொல்லணும்? நீ அந்த 275 வீட்டுக்கான டிவி ஆர்டரை மனோஜுக்கு எடுத்து கொடுத்தையில, நீ சிபாரிசு பண்ணிதானே மீனாவுக்கு அந்த பூ ஆர்டர் கிடைச்சிச்சு. நீ மறுபடியும் போய் அவ இந்த ஆர்டரை ஒழுங்கா செய்ய மாட்டா, சொதப்பிடுவா, அவளுக்கு குடுக்காதீங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட பேசு. உடனே ரோஹிணிக்கு வயித்துல புளிய கரைக்குது. பதிலே சொல்லாம அமைதியா இருக்காங்க. ரோஹிணி உடனே நீ கிளம்பி அங்க வா. மனோஜ் கிட்ட அந்த அட்ரஸ நான் கேட்டு வாங்கிட்டேன். நான் அங்கதான் இருக்கேன், நீயும் வா அப்படின்னு விஜயா சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. கூடவே சிந்தாமணியையும் கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. கோகிலா மேடத்தோட ஃப்ரெண்டு இன்னும் வரல, அங்கேயே ரிசப்ஷன்லயே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணி வரட்டும், இன்னைக்கு அந்த மீனாவுக்கு ஒரு பாடத்தை புகட்டணும் அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டு விஜயா உட்கார்ந்துருக்காங்க. ரோஹிணி உடனே, ஐயோ போச்சே, எல்லாம் சொதப்பிடுவாங்களே, இவங்கள அங்கிருந்து முதல்ல கிளப்பி கூட்டிட்டு வரணும் அப்படின்னு அறக்க பறக்க வேகமா அந்த இடத்துக்கு வர்றாங்க ரோஹிணி. வந்த உடனே, ஆன்ட்டி எங்க நீங்க வந்தீங்க, ஏன் இங்க இருக்கீங்க, வாங்க நம்ம முத வெளியில போய் பேசிக்கலாம். உடனே விஜயா, ஏ ரோஹிணி எதுக்காக நீ இப்படி பதட்டப்படுற? நீ சொன்னா அவங்க கேட்பாங்கல்ல. 40 லட்சம் ரூபாய் லாபம் வர்ற ஒரு பெரிய ஆர்டரையே உனக்காக கொடுத்துருக்காங்க. அப்போ நீ சொன்னா கேட்க மாட்டாங்களா? அந்த மேடம் வந்துகிட்டு இருக்காங்களாம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு விஜயா சொல்லும்போது கோகிலா மேடமோட ஃப்ரெண்டு வராங்க. அவங்க பின்னாடியே கோகிலா மேடமும் வர்றாங்க. ரிசப்ஷன்ல இருக்கிற விஜயாவை பாக்குற கோகிலா மேடம், அடச்சே இந்த பொம்பளையா, இது எதுக்கு இங்க வந்து உட்கார்ந்துருக்குது அப்படின்னு முறைச்சுக்கிட்டே உள்ள போறாங்க. கோகிலா மேடம் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட கேக்குறாங்க, அந்த விஜயா எதுக்கு இங்க வந்து உட்கார்ந்துருக்குது? அது சரியான ஃப்ராடாச்சே, என்ன வேணுமா அதுக்கு? மேபி ரோஹிணி கூட வந்திருக்கலாம். ஜஸ்ட் செகண்ட், ரிசப்ஷனுக்கு கால் பண்ணி ரோஹிணிய வர சொல்றேன். ரோஹிணியும் பதக்கு பதக்கம் உள்ள வர்றாங்க. விஜயாவும் முந்திக்கிட்டு சிந்தாமணியை கூட்டிக்கிட்டு உள்ள வர்றாங்க. விஜயா முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு, மேடம் இந்த பூ ஆடுற மீனாவுக்கு கொடுக்காதீங்க, சிந்தாமணிக்கே கொடுங்க.
உடனே கோகிலா மேடமோட ஃப்ரெண்டு, ஹலோ, நீங்க யாரு, நீங்க எதுக்கு உள்ள வந்தீங்க, கொஞ்சம் கூட மேனஸே கிடையாதா உங்களுக்கு? ஏய் ரோஹிணி, என்ன இது, யார் இவங்க, நான் உன்னதானே வர சொன்னேன். Madam very sorry madam, extremely sorry madam அப்படின்னு ரோஹிணி கெஞ்சுறாங்க. அப்படின்னு சொல்லி ரோஹிணி, ஆன்ட்டி வாங்க ஆன்ட்டி போகலாம், இங்க அப்படிலாம் உள்ள வரக்கூடாது. ஏய் ரோஹிணி, என்ன இது, இதுதான் உன்னோட மரியாதையா? நீ தானே அந்த பூவாடுற மீனாக்கு கொடுக்க சொல்லி சிபாரிசு பண்ண, நீ சொல்ல வேண்டியதானே அப்படின்னு விஜயா கோகிலா மேடமோட ஃப்ரெண்டு கிட்ட மீனாவுக்கு பூ ஆர்டர் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கோகிலா மேடம்க்கும் அவங்க ஃப்ரெண்டுக்கும் செம கோவம் வருது. அவங்களுக்கு நல்லாவே புரிஞ்சு போயிடுது, இது எல்லாமே ரோஹிணியோட வேலை தான், ரோஹிணி பில்டப் பண்ணி வீட்டுல இப்படி சொல்லி வச்சிருக்காங்க போல இருக்கு அப்படின்னு. அதனால்தான் இந்த பொம்பளை அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு இடியட் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. சரி ரோஹிணி, நான் உங்களுக்கு இந்த ஆர்டரை கொடுத்ததே மீனா உங்களுக்காக இந்த ஆர்டரை கொடுக்க சொல்லி என்கிட்ட கேட்டுக்கிட்டதுனால்தான். நான் முத்துவோட நேர்மைக்காக இந்த பூ ஆர்டரை மீனாவுக்கு கொடுத்தேன். ஆனா மீனா ரொம்ப பெருந்தன்மையா இந்த ஹோம் அப்ளையன்சஸ் ஆர்டரை உங்களுக்கு கொடுக்கணும்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. நான் உங்களுக்கு கொடுத்தது மீனாவுக்காகவும் முத்துக்காகவும் மட்டும்தான். ஆனா நீங்க எல்லாத்தையும் மாத்தி மீனாவுக்கு பூ ஆர்டருக்காக ரெக்கமெண்ட் பண்ணதா சொல்லியிருக்கீங்க. ஆரம்பத்திலே நீங்க இப்படி சீட்டிங் பண்ணுனீங்கன்னா நீங்க எப்படி இந்த ஆர்டரை ஜென்யூனா பண்ண முடியும்? சாரி ரோஹிணி, நான் இந்த ஆர்டரை இப்பவே கேன்சல் பண்றேன், நீங்க இதுக்கு தகுதி கிடையாது. விஜயாவுக்கு தூக்கி வாரி போடுது. விஜயா ரோஹிணிய கொலை வெறியோட பாக்குறாங்க. ஏய் என்னடி இது, மறுபடியும் நீ என்னை ஏமாத்துறியா அப்படின்னு விஜயா கத்த ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தா செக்யூரிட்டி வராரு. வந்து 3 பேரையும் கழுத்தை புடிச்சு தள்ளிக்கிட்டு போறாரு. இப்ப பார்த்தா மீனா உள்ள வர்றாங்க. சார் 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 விடுங்க சார், அவங்க என்னோட மாமியார் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே மீனா உள்ள போறாங்க. மேடம் அவங்கள விட சொல்லுங்க மேடம், அவங்க என்னோட மாமியார் தான், அவங்க ஏதோ தத்து பத்துன்னு ஏதாவது விளையாட்டுத்தனமா பண்ணிருப்பாங்க, சாரி மேடம் அப்படின்னு மீனா கேட்டோன்னே செக்யூரிட்டி அவங்கள விட்டுருங்க அப்படின்னு சொல்லி விஜயாவை விட சொல்றாங்க. நீங்க வந்து உட்காருங்க விஜயா, மீனாவே சொல்லிட்டாங்க அப்படின்னு விஜயாவை வந்து உட்கார வைக்கிறாங்க. விஜயாவுக்கு இப்பதான் புரியுது மீனாவுக்கு என்ன தகுதி இருக்கு, ரோஹிணிக்கு என்ன தகுதி இருக்குன்னு. ரோஹிணிய வெளியிலேயே நிக்க வச்சுட்டாங்க.